உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினக்கான். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினக்கான். செங்கல் பொடி கூரை வெண்பல் தவத்தவர், செங்கல் பொடி கூரை வெண்பல் தவத்தவர், தங்கள் திரு கோயில் சங்கிடுவான் போ தந்தார். தங்கள் திரு கோயில் சங்கிடுவான் போ தந்தார். எங்களை முன்னும் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்தீராய் நானாதாய் நாவுடையாய். எங்களை முன்னும் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்தீராய் நானாதாய் நாவுடையாய். சங்கோடு சக்கரம் ஏந்தும் தட கையன், சங்கோடு சக்கரம் ஏந்தும் தட கையன், பங்காய கண்ணானை பாடலோரம் பாவாய். பங்காய கண்ணானை பாடலோரம் பாவாய். பாசுரத்தின் பொருள்: எங்களை முன்னதாகவே வந்து எழுப்புவேன் என்று வீரம் பேசிய பெண்ணே, கொடுத்த வாக்கை மறந்தவளே, உங்கள் வீட்டின் பின்வாசலில் உள்ள தோட்டத்து தடாகத்தில் செங்கழு நீர் மலர்கள் மலர்ந்து விட்டன. ஆம்பல் மலர்கள் தலை கவிழ்ந்தன. காவி உடை அணிந்த துறவிகள் தங்கள் வெண்பற்கள் ஒளி வீச கோயில்களை நோக்கி திருச்சங்கு முழக்கம் செய்வதற்காக சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பெண்ணே, சங்கும் சக்கரமும் ஏந்திய பலமான கரங்களை உடையவனும் தாமரை மலர் போன்ற விரிந்த கண்களை உடையவனுமான கண்ணனை பாட இன்னும் நீ எழாமல் இருக்கிறாயே என்கிறாள் ஆண்டாள். விளக்கம்: கொடுத்த வாக்கை தவறவிடக்கூடாது. வாக்கு கொடுப்பது மிக எளிது, ஆனால் அதனை காப்பாற்ற வேண்டும். வாக்கு கொடுத்துவிட்டு பிறரை ஏமாற்றுபவர்களை எண்ணி ஆண்டாள் வருந்துகிறாள். சொன்னதை செய்ய வேண்டும் என்பதுதான் இப்பாடல் உணர்த்தும் கருத்து.